ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஹுக்ஸ் வந்து கையால் தைக்காமல் டைரெக்டாக மிஷின்லேயே எப்படி ஈஸியாக தைக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
இதுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு அகலம், லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் அதிகமாக கீழேயும் மடிக்கிறதுக்கு மேலேயும் இப்படி மடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கேன். ஸோ நெக்கும் தைச்ச பிறகு கீழெல்லாம் மடித்து தைச்ச பிறகு தான் இந்த ஹுக்ஸ் மாடல் வந்து தைக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நார்மலாகவே நீங்கள் அந்த மெத்தட்லேயே தைக்கலாம். ஓகேவா? ஸோ இதை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இன்னொரு பீஸு லைனிங்கில் தான் வெட்டணும். இன்னொரு பீஸ் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு அகலம், லென்த்து வந்து இதே லென்த்து தான், இதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா, மூன்றரை இன்ச்சு லென்த் வந்து இந்த அளவு. இந்த ஹுக்ஸ் பட்டிக்கு நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா? இதை இதில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு பீஸ் வச்சுருக்கேன், ஒன்று பெருசு ஒன்று சின்னது. சின்ன பீஸை தான் ஃபஸ்ட்டு நம்ம வைக்கணும். மேல் பக்கத்துலேருந்து கீழ் பக்கமாக வர மாதிரி தைச்சுக்கோங்க. லைனிங் துணி வெளியில் தெரியக்கூடாது. வெளியில் தெரியுதுன்னா கட் பண்ணிடுங்க. ஆனால் இப்போ இந்த லைனிங் துணியோடு சேர்த்து தான் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் இருக்குது அப்படின்னா விட்டுருங்க. ஓகேவா? இது வெளியில் இருக்குது, நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இதில் சின்ன பீஸ் இருக்குது பாருங்க, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இப்போ மடிக்கிற அளவுக்கு இந்த துணி இப்படி மடிக்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தையலை வந்து மேலேருந்து போடக்கூடாது. அந்த எக்ஸ்ட்ரா விட்டிங்கல்ல கரெக்டான அளவு இங்கே இருக்குது பாருங்க, இதுலேருந்து போடணும். இதுலேருந்து போடணும். அந்த மடிக்கிற அளவு துணியை விட்டுட்டு போடணும். அதே மாதிரி தான் கீழே இந்த இடம் வரைக்கும் நீங்கள் போட்டால் போதும். இந்த எட்ஜு வரைக்கும் தைக்கணும். சரியா? அதே மாதிரி கழுத்து தொடங்குறதுலேருந்து தைக்கணும். இந்த கழுத்து தொடங்குனதுலேருந்து தைக்கணும். இதில் இது முடிகிற வரைக்கும் தைக்கணும். ரிவர்ஸ் தையல் போட்டுக்கணும்.
இப்போ இது வந்து படிமான தையல் போடணும். ஓகேவா? இந்த துணி மடக்கிறதுக்குரிய துணி வெளியில இருக்கணும், அதில் எந்த தையலும் தேவையில்லை. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து தச்சு வச்சிருக்கோம் பாருங்க, சாரி வெட்டி வச்சிருக்கோம் பாருங்க, இந்த துணியை ரெண்டா மடக்கி வச்சுக்கோங்க. சரியா? இதை ஒரு கோடு அளவுக்கு வெளியில விடுங்க. இந்த இடம் இதுக்கு நேராக இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக வைங்க. ஒரு இந்த தையல் இருக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த தையலுக்கு பக்கத்தில் வைங்க. இப்போ இது இந்த இடத்துல இருந்து நம்ம தையல் போட ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இதை இப்படியே வைங்க. ஒரு ஊசியை வந்து இப்படி இறக்கிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இதில் லூப் பட்டி நம்ம தச்சு ரெடியாக வச்சுருக்கோம் பாருங்க, அதை கரெக்டாக இந்த இடம், இந்த இது ப்ளவுஸ் முடியுது பாருங்க, அதில் வைங்க. அதே மாதிரி இங்கே ப்ளவுஸ் தொடங்குது பாருங்க, அந்த இடத்துல வைங்க. கீழே இருந்து வச்சுட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த லூப்புக்கு நம்ம we shape அடிச்சிருக்கோம் பாருங்க, அதுக்கு நேர கரெக்டாக மார்க் பண்ணோம். இது ரொம்ப முக்கியம். இந்த we shape தெரியுது பாருங்க, இதுக்கு நேர கரெக்டாக மார்க் பண்ணுங்க. இந்த வியை பார்த்து அந்த விக்கு நேர இந்த இடத்துல வர மாதிரி வைங்க. இந்த வி ஷேப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஒவ்வொரு வி ஷேப்புக்கும் ஸ்ட்ரெயிட்டாக. அடுத்து இந்த வி ஷேப்புக்கு மாற்றிடாமல் கரெக்டாக போடுங்க. இந்த வி ஷேப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக, இந்த வி ஷேப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக, இந்த வி ஷேப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக. ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்லேயே மார்க் பண்ணிட்டு கூட வைக்கலாம். இந்த வி ஷேப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக. சரியா? இப்போ இது தேவையில்லை. இப்போ மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த இடம் தான். இப்போ என்ன செய்யணும், இந்த அதில் இருந்த we shape இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல மேலே இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த இதோட பண்ணாமல் இந்த தையல் இருக்கு பாருங்க, அதுக்கு நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மேலே தைக்கிறேன். ரிவர்ஸ் தையல் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த கோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோடுக்கு நேராக நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி இது வந்து நீங்கள் ஊசி கூட குத்தி வச்சுக்கலாம். இப்படியே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் ஊசியும் குத்தி வச்சுக்கலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ இதை டேர்ன் பண்ணணும். ஏன் ஊசி குத்துனோன்னா இதை நம்ம டேர்ன் பண்ணி தைக்கும் போது இது அசையாமல் அப்படியே இருக்கும். இப்போ அதில் எப்படி we shape போட்டிங்களோ இதில் என்ன பண்ணணுன்றதை நான் இதில் வரைஞ்சி காட்டுறேன். இதில் ஜஸ்ட்டு ஒரு கோடு இங்கே இதில் போட்டு காட்டுறேன். இப்படி ஒரு கோடு, இப்படி பக்கத்தில் ஒரு கோடு, இப்படி கேப்பாக தான் தைக்க போகிறோம். வி கிடையாது, ரெண்டு ஐ ஷேப் மாதிரி போட போகிறோம். நடுவில் இந்த ஹுக்ஸ் போகிற அளவுக்கு கேப் விட போகிறோம். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு போடுற கோடை வந்து நல்ல ரிவர்ஸ் போட்டு போடுங்க. ஓகேவா? அதை இப்படி தூக்கிடுங்க. ஒரு ஹூக்ஸ் போடுற அளவுக்கு இடைவெளியை விட்டு அடுத்ததில் அதே மாதிரி ரிவர்ஸ் தையல் போடுங்க. நல்லா ஒரு ரெண்டு தடவை போட்டிங்கன்னா போதும். திருப்பியும் தொடங்கின இடத்துல நம்ம இந்த ரெண்டாவது கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கு நேராக ஸ்டார்ட் பண்ண இடத்துல வச்சு டேர்ன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டேர்ன் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தைக்கணும் இந்த கோட்டுக்கு வர வரைக்கும். இந்த கோட்டுக்கு கொஞ்சம் தள்ளி தான் நம்ம அந்த ரெண்டு இதுவும் போடணும். நான் பொறுமையாகவே தைச்சு காட்டுறேன். இப்போ இது அந்த கோட்டுக்கு நேராக இல்லாமல் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தள்ளி வைக்கணும். சரியா? வச்சுட்டு இதை டேர்ன் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு தடவை ரிவர்ஸ் தையல் போட்டால் போதும். ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். போட்டு தொடங்கின இடத்துலேயே வச்சுக்கணும். திருப்பி அப்படியே இருக்கட்டும். டேர்ன் பண்ணி தூக்கிட்டு ஒரு ஹுக்ஸ் போகிற அளவுக்கு இடைவெளியை விட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும். இதில் பாருங்க எப்படி இருக்குது. இங்கே பார்க்க we shape மாதிரி இருக்கும். ஏன்னா அதை நம்ம இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுத்ததுக்கு வந்துட்டேன். நம்ம இங்கேருந்து போயும் வரலாம். ஓகேவா? இல்லை இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் வரலாம். அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு ரெண்டு கோடு நீங்கள் தைக்கணும். ஆனால் ரெண்டு கோடுமே நல்லா ரிவர்ஸ் தையல் போட்டு டைட்டாக தைக்கணும். அதுதான் முக்கியம். இப்போ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதை அப்படியே வி ஷேப்புக்கு டேர்ன் பண்ணி ரெண்டு கோடு போட்டு பேக்கில் அப்படியே தொடங்கின இடத்துலேயே திருப்பியும் இந்த பக்கம் திருப்பி ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு இது வரைக்கும் வரணும். இந்த கோட்டு ஏற்கனவே நம்ம போட்டு வச்சிருக்கிற கோடுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் தள்ளி, ரொம்ப இல்லை, கோட்டுக்கு நேரையும் தைக்காதீங்க. ஏன் கோட்டுக்கு நேராக தைக்கக்கூடாதுன்னா இந்த கோட்டுக்கு நேராக தான் ஹுக்ஸ் வரும். ஓகேவா? இப்போ நீங்கள் அதுக்கு நேராக தைச்சிட்டீங்கன்னு சொன்னால் ஹுக்ஸு வந்து கொஞ்சம் தள்ளி வந்துடும். அதுக்காக தான். இப்போ மேலே தூக்கிட்டு ரெண்டு தையல் இங்க பாருங்க, அப்படியே ரிவர்ஸ் தையல் ரெண்டு போட்டால் போதும். போட்டு தொடங்கின இடத்துல வச்சிருங்க ஊசியை. வச்சுட்டு திருப்பி இந்த பக்கம் வாங்க. வச்சு ஒரு ஒரு கோடு அளவுக்கு விட்டு ஹுக்ஸ் போகிற அளவுக்கு விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஊசியை கீழே இறக்கிட்டு மேலே தூக்கிட்டு அப்படியே ரெண்டு தையல் தொடங்கின இடத்துல இல்லைங்க. பார்க்க கஷ்டமாக இருக்கும். நான் வீடியோவுக்கு உங்களுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி செய்கிறனால எனக்கு டைம் ஆகுது. நீங்கள் வந்து கொஞ்சம் குயிக்காகவே இது செய்ய முடியும் உங்களால். ஓகே, இப்போ இதை தச்சு முடிச்சாச்சு. இதில் மெயினாக ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். என்னென்னா, இந்த தையல் போடுறோம்ல, ரெண்டு ஐ ஷேப் தையல், அது வந்து நல்லா நீட்டாக இவ்வளோ தூரம் அப்படிலாம் போடாமல் ஒரு ரெண்டு தையல் இல்லை மூணு தையல் இதுக்குள்ளேயே சின்னதாக முடிச்சிருங்க. இந்த கம்பி இருக்கு இல்லையா, இந்த கம்பி அளவுக்கு சின்னதாக நீங்கள் போட்டால் போதும். இதை தாண்டி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு உள்ளே போய் திருப்பும் போது இந்த க இந்த ரவுண்ட் இருக்கு பாருங்க, இந்த ரவுண்டு வந்து இதில் டிஸ்டர்ப் பண்ணும், வெளியில் வர விடாது. சரியா? அதனால இது பாருங்க, நான் தைச்சிருக்கிற அளவுக்கு இருக்கு பாருங்க, ஒரு ரெண்டு தையல். ஆனால் நல்லா ரிவர்ஸ் போட்டு போடணும். நீங்கள் மூணு தடவை கூட ரிவர்ஸ் தையல் போட்டுக்கலாம், அது தப்பில்லை. ஆனால் ரெண்டு தையல் போட்டிங்கன்னா போதும். இது நல்லா நீட்டாக போட்டுறாதீங்க. இதுதான் ரொம்ப மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே ரெண்டாக மடித்து ஒரு துண்டு வச்சுருக்குறோம் பாருங்கள், ரெண்டாக மடித்து. ஓகேவா? இந்த துண்டு கடைசியாக ஃபஸ்ட்டுக்கு வச்சது இல்லை, ரெண்டாக மடித்து ஒரு துண்டு வச்சோம் பாருங்கள், அதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஹுக்ஸை வந்து ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஹுக்ஸ் வந்து நசிஞ்சு எப்படி இருக்கும்னா இதோட ஃப்ளாட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டூல்ஸ் யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க இதை. அதுக்கு பிறகு நீங்கள் திருப்பியும் இதை அமர்த்தி விடலாம். ஆனால் ஸ்டார்ட்டுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு ஹுக்ஸ் எடுக்கிறேன்.
அஞ்சு ஹூக்ஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். வீடியோவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறனால தான் இவ்வளோ டைம் எடுக்குது. நீங்கள் செய்கிறீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் போதும். இப்படி ரெண்டு துணியை எடுத்துக்கிறேன். தலைகீழ இங்கே பாருங்க, தலைகீழ இப்படி கீழே இருந்து உள் பக்கமாக விடுங்க. ஓகேவா? விட்டுட்டேனா? இப்போ இதை எல்லாத்துக்கும் அதே மாதிரி செய்யுங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா வேணாலும் செஞ்சு பாருங்கள், இல்லை ஒரே டைமில் எல்லாத்துக்கும் இப்படி போடுங்க. நல்லா உள்ளே இப்படி நெரிச்சு போட்டு விட்டுருங்க. தையல் லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். லூஸாக போட்டிங்கன்னா பிரிஞ்சிடும். ஸோ நீங்கள் மூணு ரிவர்ஸ் தையல் கூட போடுங்க. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இதை கரெக்டாக இந்த கேப்புக்கு நீங்கள் ஒன்று ஒன்றாவும் செய்யலாம். இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அது வழியாக வச்சு நிமித்தி விடுங்க இதை. ஓகேவா? வரும். அது ஒன்று ஒன்றாவே செய்யுங்க. இந்த தச்ச இடம் கேப் இருக்குல்ல, இப்படி இதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துக்கு நேராக கொண்டு போய் இப்படி நிமித்தி விடுங்க. வெளியில் வந்துருச்சு பாருங்க. திருப்பியும் இந்த பக்கம் இதில் நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணி நல்லா அழுத்துங்க. அழுத்துனீங்கன்னா இந்த சைடில் இது வரும். இங்கே தச்ச கேப் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு வரும். வந்தோன்னா திருப்பி விடுங்க. மூண்டு போட்டாச்சு. அடுத்தது அதே மாதிரி கீழே இருந்து இங்கே பாருங்கள், தலை கீழே வச்சுருக்கேன். இது மெயினாக நீங்கள் பார்க்கணும். தலை கீழே வச்சு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா வந்துடும் வெளியே. இதை லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக நசிச்சு விடுங்க. இப்போ அதிலே இன்னொன்று கடைசி, அவ்வளோதான். நீங்கள் மூணு தையல் கூட போடலாம். ஆனால் இதை நீங்கள் எடுக்கும்போது நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணி இது வழியாக நல்லா அழுத்தி மேலே வெளியில் எடுக்கணும். இப்போ எடுத்தாச்சா? அவ்வளோதான், ஹுக்ஸு ரெடி. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அமுக்குறண்டா அமுத்திக்கோங்க. ரொம்ப வெளியில் இருக்கக்கூடாது, ஹுக்ஸ் போடுற அளவுக்கு இருக்கு போதும். இப்போ இதை இப்படி மடக்கி இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. இதை சின்னதாக ஒரு மாதிரி, ரொம்ப அதிகமாக இருந்தால் வெட்டிடுங்க. ஆஃப் இன்ச்சு இருந்தால் போதும்ல. அவ்வளோ இடத்த விட்டுட்டு இப்படி மடக்கிடுங்க. மடக்கிட்டு கரெக்டாக சென்டர் இந்த தையல் இருக்குல்ல, இது மேலே வச்சு ஃபுல்லாக மடிச்சிடுங்க. அவ்வளோதான்.
ஓகேவா? அதே மாதிரி முடியும் போதும் மடித்து செய்யணும். கொஞ்சம் தூரத்துக்கு செஞ்சுட்டு காட்டுறேன். ஓகேவா? இதை முடிக்கும் போதும் இங்கே பாருங்க, இதை மடித்து இதை மடித்து அப்படியே ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணு. இது தைக்க முடிஞ்சால் நீங்கள் தைங்க, சிங்கிள் ஃபுட் போட்டு. தைக்க முடியலன்னா லைட்டாக ஹெம்மிங் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க, தேவையில்லை. ஓகேவா? அவ்வளோ. ஃபுல்லாக தைக்கல, கொஞ்சம் தூரத்துக்கு தைச்சிருக்கேன். ஹெம்மிங் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை, லைட்டாக நீங்கள் தைச்சிங்கன்னா போதும். அவ்வளோதான் அவ்வளோதான் ஹுக்ஸ் வந்து ரெடி. நீங்கள் வந்து இது கலண்டுறோன்னு பயமாக இருந்தால் உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ளோஸாக ஒரு தையல் போட முடியுமோ அந்த அளவுக்கு சிங்கிள் ஃபுட் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். பொறுமையாக தைங்க. ஏன்னா இந்த கம்பி கீழே இருக்கிற கம்பியில் ஊசி பட்டால் உடஞ்சிரும். அதனால கம்பி கிட்ட வரும்போது ஸ்லோவாக இப்படி உருட்டுங்க, பரவாயில்ல. ஏன் இந்த தையல் போடுறேன்னா இது ஆடாமல் இருக்கும் உங்களுக்கு. ஆடலை பார்த்தீங்களா? இது வந்து ஆடும். இங்கே பாருங்க, இப்படி ஆடுதா? இந்த தையல் போட்டால் ஆடாது, அப்படியே நிற்கும் மூவ் பண்ணாமல். ஏன்னா இது மூவ் பண்ணாத அளவுக்கு கிட்ட எவ்வளோ கிட்ட முடியுமோ அவ்வளோ கிட்ட போட்டிருக்கேன். ஆனால் இந்த கம்பி மேலே போடக்கூடாது, இதுக்கு கிட்ட போட்டால் போதும்.
இந்த ஹுக்ஸ் கிட்ட தைக்கும்போது மட்டும் ரொம்ப ஸ்லோவாக கையால் ஆட்டி ஆட்டி தைச்சிக்கோங்க. ஏன்னா அங்கே கம்பி வந்து உள்ளே இருக்குது இல்லையா, அதில் ஊசி பட்டுச்சுன்னா ஊசி உடஞ்சிரும். மற்ற இடம்லாம் நீங்கள் நார்மலாக தைக்கலாம். அவ்வளோதான். இங்கே வந்து ஃபினிஷ் ஆகும்போது நல்லா ரிவர்ஸ் தையல் போட்டுட்டு கம்ப்ளீட் பண்ணணும்.
இப்போ பாருங்க, நம்ம கையால் தைக்காமல் மிஷினாலேயே ஹுக்ஸ் வந்து தைச்சாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.